Thoothukudi மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றிய குழுவினர் இரண்டாவது முறையாக இன்று ஆய்வு செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கிருக்கக்கூடிய எமது செய்தியாளர் காதர் மொய்தீனிடம் கேட்கலாம். காதர் மொய்தீன், ஒன்றிய குழு எந்தெந்த பகுதிகளில் ஆய்வு செய்ய இருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஒன்றிய குழு கருத்தில் எடுத்துக்கொள்ளப் போகிறது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். அதாவது பாத்தீங்கன்னா வந்து thoothukudi மாவட்டத்துல டிசம்பர் மாதம் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் வந்து கனமழை பெய்தது. இதனால் வந்து thoothukudi மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மழை மற்றும் வெள்ள நீரால் வந்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து வந்து மத்திய ஒன்றிய அரசிடம் வந்து தமிழக முதல்வர் வந்து நிவாரண நிதி ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இதை தொடர்ச்சியாக கடந்த டிசம்பர் 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் ஒன்றிய குழுவினர் வந்து thoothukudi மாவட்டம் மற்றும் நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல வந்து ஆய்வு மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக இன்று அதாவது வந்து பேரிடர் தேசிய பேரிடர் ஆலோசகர் வந்து KP Singh தலைமையிலான 7 பேர் கொண்ட குழுவினர் வந்து இன்று வந்து thoothukudi மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளனர். இந்த 7 பேரும் தற்போது பார்த்தீர்கள் என்றால் thoothukudi மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வைத்து வந்து தமிழக அதிகாரிகள், அதாவது தமிழக கூடுதல் தலைமைச் செயலாளர் பிரபாகர், அதேபோல் thoothukudi மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி ஆகிய உள்ளிட்ட அதிகாரிகளோட வந்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வராங்க. இதன் தொடர்ச்சியா வந்து இந்த 7 பேருக்கு கொண்ட குழுவினர் வந்து 2 குழுவாக பிரிந்து ஒரு குழுவினர் வந்து மரபுல் மடம், அந்தோனியார்புரம், அதே போல வந்து முறப்பனாறு, திருவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளாங்க. அதுவே மற்றொரு குழுவினர் வந்து thoothukudi உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அதே போல வந்து கருத்தபாலம், ஓம் சக்தி நகர், அதே போல ஆதிபராசக்தி நகர், மாப்பிள்ளையூரணி, முள்ளக்காடு, அத்திமரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து ஆய்வு மேற்கொள்வாங்க. இன்று ஒரு நாள் முழுவதுமே thoothukudi மாவட்டத்தில் இந்த குழுவினர் வந்து ஆய்வு மேற்கொண்டு இந்த சேத பகுதிகளை வந்து விரிவான அறிக்கையை வந்து அரசிடம் சமர்ப்பிப்பதாக தெரிகிறது. இதற்கான ஆலோசனை கூட தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து இந்த அதாவது பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக சென்று இந்த குழுவினர் வந்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளாங்க. விக்னேஷ்.
Thoothukudi மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றிய குழுவினர் இரண்டாவது முறையாக இன்று ஆய்வு செய்கிறார்கள். ஒன்றிய குழுவின் ஆய்வு குறித்த முழு விவரங்களை எமது செய்தியாளர் காதர் மொய்தீன் வழங்க கேட்டோம். நன்றி காதர் மொய்தீன்.